அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து இன்றைக்கான எபிசோடில் வந்து காவேரி வந்து ஒரு பயத்தோடயே இருந்தாங்க. விஜய்க்கு கால் பண்ணுறாங்க, அவர் வந்து கால் எடுக்க மாட்டாரு. அதனால என்னமோ ஏதோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. ஆஃபீஸ் போகிறேன்னு சொல்லிட்டு தான் விஜய் போனார். அது ஆஃபீஸ் போனாரா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல, போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து போனார் அப்படின்னு காவேரி வந்து ஐயப்பன்கிட்ட சொல்கிறாங்க. ஐயப்பன் வந்து ஆமாம் மேடம், சார் வந்து ஆஃபீஸ் போகிறேன்னு தான் சொல்லிட்டு போனார், போயிட்டு உங்களுக்கு கால் பண்ணலையா மேடம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஐயப்பன் கால் பண்ணல, நீங்கள் கால் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களும் கால் பண்ணுறாங்க. அவங்களும் ஃபோன் எடுக்க மாட்டாரு. விஜய் போகிற வழியிலேயே தானே கோவில்லேருந்து போலீஸ்காரவங்க ஃபோன் பண்ணிட்டாங்க. அது வந்து காவேரிக்கு தெரியாது இல்லையா? அதனால காவேரிக்கு ஏதோ சு தோணிக்கிட்டே இருக்குது, விஜய்க்கு ஏதோ ப்ராப்ளம் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிட்டாரு, என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியலையே. ஆனால் குழப்பமாகவே இருக்குது காவேரிக்கு, மனசுக்கு ஒரு நிம்மதியாகவே இல்லை. என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படிங்கிற ஒரு இதுலேயே உட்காந்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது அப்படிங்கிறது காவேரியோட யோசனை, காவேரியோட மைண்ட் வைஸு, காவேரியோட பயம் எல்லாமே இது நமக்கு முன்னக்கூடியே அறிகுறியாக காட்டுறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து காவேரி அதாவது விஜய் வந்து பெரிய பிரச்சனையில் தான் மாட்ட போகிறாரு, அதுக்கப்புறமா தான் காவேரி வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தோணுதுங்க. நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணதான். ஏன்னா மகாநதி பிடிஎஸ் வந்து நிறைய அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருந்தது இல்லையா, அதை அதுலேயே ஒரு கெஸ்ஸிங் தான் இது. பிடிஎஸை விட இங்கே வேறு மாதிரி நம்ம கொண்டு வந்திருப்பாங்க, நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நிறைய கொண்டு வருவாங்க அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம மகாநதி டீமை பொறுத்த வரைக்கும் நம்ம டைரக்டர் சார் அந்த மாதிரி தான் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி காவேரி இருக்கிற இவ்வளோ நாளாக காவேரி பயமாக இருக்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணதே கிடையாது விஜயை நினச்சி. இப்போ அவங்க வந்து ஃபீல் பண்ணுறாங்க, விஜய்க்கு ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு தான் ஃபீல் பண்ணுறாங்க. அது எந்த மாதிரி கொண்டு போகிறாங்க.